மும்மொழி கொள்கை எதுக்காக இந்திய தேசிய கல்விக் கொள்கை முறையில் மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும்னு சொல்றாங்கன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். முதல்ல மும்மொழி கொள்கைனா என்னன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க.
க
மும்மொழி கொள்கையில முதல்ல உன் மாநிலத்தோட தாய்மொழி, இரண்டாவது மொழி பார்த்தீங்கன்னா ஆங்கிலம், மூன்றாவதா நீ ஒரு மொழி தேர்ந்தெடுத்துக்க, அது எந்த மொழி வேணா நீ தேர்ந்தெடுத்துக்கலாம்.
இ லாம்
எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா மலையாளம், கன்னடம், மராட்டி எந்த மொழி வேணா நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனா ஹிந்தி தான் தேர்ந்தெடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
ல
இந்திய தேசிய கல்விக் கொள்கையில் இந்தின்ற ஒரு வார்த்தையே இடம்பெறல. ஆனா ஆளுங்கட்சி என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி கொண்டு வராங்க, ஹிந்தி கொண்டு வராங்கன்னு சொல்றாங்க.
ங்க
மும்மொழி கொள்கையில ஹரியானான்னு ஒரு மாநிலம் ஏத்து முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தோட தாய்மொழி, இரண்டாவதா ஒரு மொழி பார்த்தீங்கன்னா ஆங்கிலம், மூன்றாவதா ஒரு மொழி தேர்ந்தெடுத்துக்கினாங்க.
கிச்சி இ ம்
அது எந்த மொழின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி. இது எந்த ஒரு ஆளுங்கட்சியாச்சும் ஹரியானா மாநிலத்தில் தமிழ் மொழி மூன்றாவது ஒரு மொழி இருக்குன்னு சொல்றாங்களா?
இ
ஹரியானா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு மூன்றாவது ஒரு மொழி வேணும், அது தமிழ் மொழி தான் வேணும்னு ஹரியானா மாநிலம் மட்டும் தான் எடுத்துக்கு. ஹிந்தி படிச்சா தமிழ் வந்துருமான்னு கேட்டா இல்ல.
கிச்சி அ
அப்ப பாரதியாருக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு மொழிகள் தெரியும். அப்ப அவர் சொல்லியிருப்பாரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்க காண்போம்.
அப்
அப்ப பாரதியாருக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு மொழிகள் தெரியும். அப்ப சொல்லியிருப்பாரு தமிழ் மொழி போல் உலகத்துல எந்த மொழி இல்லைன்னு சொல்லியிருப்பாரு.
அம்
ஆனா ஆளுங்கட்சி சொல்லுது ஹிந்தி தான் கொண்டு வராங்க, ஹிந்தி தான் கொண்டு வராங்கன்ட்டு.
ஆறு அப்
அப்ப நான் கேட்கறேன், தமிழ்நாட்டுல பல்வி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட மகன் சிபிஎஸ்சில படிக்கிறாரு. ஆனா அவர் யாரு? தமிழ்நாட்டுல பல்வி கல்வித்துறை அமைச்சர். ஆனா அவர் மகன் எங்க படிக்கிறாரு? சிபிஎஸ்சி.
சி
சிபிஎஸ்சியில் பாத்தீங்கன்னா பத்தாவதுக்குள்ளதான் தமிழ் இருக்கும். பத்தாவதுல அவர் எந்த மொழி வேணா படிக்கலாம்.
ஆ
அவர் மகன் எந்த மொழி வேணா படிக்கலாமா? ஆனா நம்ம மட்டும் தமிழ் படிக்கணும்.
மா
நம்ம ஹிந்தி படிக்கிறதுனால தமிழ் மந்திரமான்னு கேட்டா இல்ல.
ல
ஏன்னா இந்தியாவில் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர் ஆகணும் விட இந்தியில் சைன் போட தெரிஞ்சாதான் இந்தியாவின் குடியரசுத் தலைவர் ஆக முடியும்.
முடியும்
இந்தியாவின் முதல் குடிமகனாவே நம்ம ஹிந்தி தெரிஞ்சாதான் இந்தியாவின் முதல் குடிமகனாவே ஆக முடியும்.
முடியும்.
இதுக்காக விஜயகாந்த் அண்ணா ஒன்னு சொல்லியிருப்பாரு.
அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம்னு சொன்னீங்களே.
இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, மும்மொழி கொள்கை வேணும்னு.